மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்காக மீண்டும் வாடகை கட்டடத்தை தேடுகிறது நிர்வாகம். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு 2019 அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் இதுவரை கட்டடம் கட்டப்படவில்லை. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படாமலேயே கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு MBBS மாணவர் சேர்க்கையும் தொடங்கிவிட்ட நிலையில் 6 ஆண்டுகளாகியும் கட்டி முடிக்கப்படாத மதுரை எய்ம்ஸ் பற்றிய தகவல்களை நம்முடன் செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், விவரம்.
தமிழ்நாட்டிற்கு எய்ம்ஸ் வேண்டும் என்பது தென் மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு நீண்ட கால கனவாகவே இருந்தது. இதன் அடிப்படையில் தான் கடந்த 2015ஆம் ஆண்டு இதற்கான பேச்சுவார்த்தைகளும் துவக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் மதுரை தோப்பூர் பகுதியில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 220 ஏக்கர் பரப்பளவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அதிநவீனமாக அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் சுமார் 2000 கோடி ரூபாய் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஜெய்கா நிறுவனத்துடன் இதற்கான ஒப்பந்தங்கள் மூலம் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டுக்கு பின்பும் இதுவரை இந்த இடத்தில் சுற்றுச்சுவர் மட்டுமே கட்டப்பட்டு முழுமையாக அந்த இடம் எந்தவித பணிகளும் நடைபெறாமல் இருக்கின்ற காரணத்தினால் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடர்ந்து அளிக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான மாணவர்கள் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி படிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் தொடர்ந்து மருத்துவ மாணவர்கள் அங்கு சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மதுரையை சுற்றி இருக்க பகுதியில் வாடகை கட்டடத்தில் இந்த மாணவர்களை அழைத்து வந்து இங்கே குறிப்பாக திருமங்கலம் அல்லது மதுரையில் அவர்கள் பணியாற்றக்கூடியதற்கான, அதாவது அவர்கள் தங்களுடைய ட்ரைனிங் அதாவது எடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான நடவடிக்கைகளை எய்ம்ஸ் நிர்வாகம் எடுத்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் கடந்த ஜனவரி மாதம் இதற்காக டெண்டர் வெளியிடப்பட்டு தற்போது மதுரையை சேர்ந்த பகுதியில் ஒரு நர்சிங் கல்லூரியை இதற்காக தேர்வு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியில் படிப்பதாக சேர்க்கப்பட்ட இந்த மாணவர்கள் யாருமே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி அதில் படித்து வெளியே வரப்போவதில்லை. ஏனென்றால் 2024 பின்புதான் இதற்கான முழுமையான டெண்டர் முடிக்கப்பட்டு 2028 தான் இதற்கான முழுமையான பணிகள் நிறைவடையும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே 3 ஆண்டுகள் முன்பு சேரப்பட்ட எந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் தாங்கள் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவர் என்று சொல்லிக் கொள்ளலாமே தவிர அவர்கள் அந்த மருத்துவமனையில் படித்து வெளிவர மாட்டார்கள். அதே போன்று தொடர்ந்து வாடகை கட்டடத்தில் இயங்குவதற்கான நடவடிக்கைகளையே தொடர்ந்து எய்ம்ஸ் நிர்வாகம் மத்திய அரசும் எடுத்திருப்பதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்திருந்த நிலையில் தற்போது இதனை நிரூபிக்கும் விதமாகத்தான் தற்போது இந்த வாடகை கட்டடத்தில் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.